Hello viewers, இன்றைக்கி Jaffna Samayalஇல் கணவாய் கறி வைக்க போகிறேன். அதுக்கு சட்டியை சூடாக்கி போட்டு அதுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா சூடாக விட்டுட்டு அப்புறம் அதுக்கு கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி இந்தளவு போட்டு அது நல்லா ப்ரௌனாக வர மட்டும் விட வேணும். விட்டு ப்ரௌனாக வந்தோடனே இப்போ கணவாயை போட போகிறேன். இது ஒரு பெரிய கணவாய், அதை கழுவி வெட்டி வச்சுக்கிறேன். அதை போட்டு நல்லா பிரட்டி விட வேணும். அப்புறம் அதுக்கு உப்பு போடுறேன். இந்த கரண்டி கல் உப்புன்றபடியாக 1.5 கரண்டி கல் உப்பு போடுறேன். அப்புறம் மஞ்சள் ஒரு கரண்டி மஞ்சள் போடுறேன். மற்றது மிளகும் நச்சீரகமும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிற பவுடரையும் போட்டு அதையும் நல்லா கலக்கி பிரட்டி விட வேணும். விட்டுட்டு ஒருக்கா மூடி விட்டுட்டு அது கொஞ்சம் அவிய எடுத்து பிறகு தூளை போடுறேன். தூள் வந்து நான் அரைச்சி வச்சுக்கிறேன். மிளகாய் மல்லியெல்லாம் போட்டு அந்த தூள் தான் போடுறேன். அதில் 3 கரண்டி, பெரிய கரண்டியால் 3 கரண்டி தூள் போடுறேன். போட்டு நல்லா பிரட்டி போட்டு இனி புளியை விட போகிறேன். புளி இந்தளவு புளி விட்டால் போதும். அதுக்கு விட்டுட்டு அதையும் கலக்கி விட்டுட்டு பிறகு தண்ணி ஒரு கப்பால் தண்ணி விடுறேன். ஏனென்றால் கணவாய் நல்லா அவிய வேணும். அவியறதுக்கு தண்ணி விட வேணும். ஒரு கப் தண்ணியும் விட்டுட்டு தக்காளி சோஸ் போடுறேன். தக்காளி சோஸ் வந்து கறி வந்து திக்காக இருக்கும்ன்றதுக்கும் அதோட கலருக்கும் சுவையும் நல்லா இருக்கும். அதால் அந்த தக்காளி சோஸ் போடுறேன் நான். அதையும் போட்டுட்டு நல்லா கலக்கி விட வேணும். இனி மூடி விட்டுட்டு நல்லா அவிய அவிய பார்க்க வேணும். இப்போ அவிஞ்சு கொண்டு வருது. நல்லா கனவா கறி நல்லா ஒட்ட வத்தி பிரட்டெல்லாம் எடுக்க வேணும். அதுக்கு இப்போ தேங்காய் பாலை விடுறேன். தேங்காய் பாலையும் விட்டு நல்லா கலக்கி விட்டு மூடி விட்டுட்டு பிறகு அதை நல்லா பிரட்டி விட வேணும். நல்லா அவிஞ்சு கணவாயும் நல்லா அவிய வேணும். அந்த தண்ணி தன்மையும் நல்லா வத்த வேணும். இப்படி வத்தி கொண்டு வரையக்குள்ள பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, ஏலக்காய் எல்லாம் சேர்த்த ஒரு மசாலா பவுடர் ஒன்று வச்சுக்கிறேன். அதையும் போட்டுட்டு மூடி விட நல்லா அவியுது. அவிஞ்சு நல்லா கொஞ்சம் ஒட்ட வர வேணும், பிரட்டலாக வர வேணும் கணவாய். இந்த நல்லா வருது. இது வந்து சோறு, புட்டு, இடியப்பம் எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Okay, thank you, bye.